திரு கனகராஜ், பிரதமர் மோடியுடைய இன்றைய குற்றச்சாட்டு, திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் இந்தியா கூட்டணி மீது வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டை எப்படி பார்க்கறீங்க? கூட்டணி கட்சியா
குற்றச்சாட்டுகளை எல்லாம் முதல்ல அந்த பக்கம் வச்சுக்கலாம். இப்ப நீங்க கூட முதல்ல வாரிசு அரசியல்னு பேசுறீங்க. ராமரே வாரிசு தானங்க, யாராவது தேர்ந்தெடுத்தாங்களா என்ன? அவங்க வழிபடுற ராமர் வந்து வாரிசு அரசியல் மூலமா தானே, அதுல வந்து சண்டை தானங்க. அடுத்து தேசபக்தர்கள்
கூட்டம்னு சொன்னாரு. நான் அவர்கிட்ட சொல்ல விரும்புறேன், ஒரு தேசபக்தர் அதை ஃபாலோ பண்ற எங்களுடைய ஐடியாலஜி RSS தான் சொல்றவங்க. விடுதலை போராட்டம் காலம் முழுவதும் விடுமுறையில் இருந்தவர்கள். அடுத்து சொன்னாரு, நாங்க பணமே கொடுக்கறது. கர்நாடகா தேர்தலில் ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க. இன்னொரு பக்கத்துல அவர் இது இல்லைன்னு கூட மறுக்கிறார். ஆனா இந்தியாவுல அதிகமான எம்பிக்களை எம்எல்ஏக்களை முதலமைச்சர்களை காசு கொடுத்து வாங்கிய ஒரே கட்சி. இந்த ஓட்டுக்கு எதுக்கு காசு கொடுத்தது ஒரு இது அட்வர்டைஸ்மெண்ட் வரும் தெரியுமா? அதை குடிக்க மாட்டேன், அப்படியே சாப்பிடுவேன்னு.
எல்லாம் கொடுக்கறது அதுவும் கொஞ்சம் கொடுத்து வைக்க வேண்டியது, மீதி இருக்கிறத மொத்தமா வடகிழக்கு மாநிலங்கள் எவ்வளவு சின்னதுன்னு உங்களுக்கு தெரியும். 93 எம்எல்ஏக்களை அவங்க வந்து விலைக்கு வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கான இன்னொன்னு அவர் சொன்னாரு, ரொம்ப அதாவது தமிழ்
அவங்க நல்லாட்சியை பார்த்து அவங்களாம் வர்றாங்க, அதை வந்து நம்ம விலை கொடுத்து வாங்கினது அப்படின்னு எப்படி சொல்றீங்க?
சரி நீங்க வச்சுக்கோங்க, மக்கள் முடிவு பண்ணட்டும். அதாவது 93 பேரை வச்சுக்கோங்க, நீங்க வச்சுக்கோங்க, அவங்களா தானா வந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல.
சார் வச்சுக்கோங்க, சொல்லுங்க.
அடுத்து இவங்க எவ்வளவு இப்ப சொன்னாரு, 6 எய்ம்ஸ் மருத்துவமனை. சார் உங்களுக்கு சொல்றேன் சார், ஆந்திரால இருக்க மங்களகிரியில இருக்கக்கூடியதுக்கு தமிழ்நாட்டுல மாதிரியே மதுரையில இருக்க எய்ம்ஸுக்கு ராம்நாடுல படிச்சது மாதிரி அங்கே இருக்கிறவங்க எங்க படிச்சாங்க தெரியுமா? விஜயவாடால படிச்சாங்க. அதை ஏற்கனவே திறந்து வச்சுட்டாங்க. திரும்பவும் இவர் போய் திரும்ப அப்போ ஹர்ஷ்வர்தன் திறந்து வச்சார். ராஜ்கோட், ஏங்க தமிழ்நாடு தான் இடம் கொடுக்கல, ராஜ்கோட்ல இருக்கக்கூடிய எய்ம்ஸுக்கு இடம் கொடுக்கலையா? 2020 டிசம்பர்ல ராஜ்கோட்ல மருத்துவ படிப்பை டாக்டர் ஹர்ஷ்வர்தன் அப்போதைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திறந்து வச்சாரு. அறகுறையா திறந்து இப்பவும் எல்லாம் அறகுறை தான். இப்ப சொல்லியிருக்க 5ம் அதே கேட்டகரி தான். வேணா நான் ஏற்கனவே என் Facebookல போட்டிருக்கேன் எந்தெந்த இதெல்லாம் வந்து நான் தனியா கண்டுபிடிச்சது இல்லை. நீங்க வயர் இணையதளம் அதை புட்டு புட்டு வச்சிருக்காங்க. 1க்கு 2 தடவை திறக்கிறது. இங்க மதுரைக்காரங்க ராமநாதபுரத்துல படிக்கிறது மாதிரி மங்களகிரிக்காரங்க விஜயவாடால படிக்கிறது, இப்படி ஏராளமானது இருக்கு. இதுல வேடிக்கை என்னன்னா, பிரதமரே திறந்து வச்ச மங்களகிரி எய்ம்ஸை ஏற்கனவே ஒரு தடவை பிரதமர் திறந்து வச்சிருக்காரு 2023 ஏப்ரல்ல. இது வந்து பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பீரோவினுடைய இதுல இருக்கு. அப்புறம் அவர் ரொம்ப ஸ்ட்ரைட்டா எல்லாத்தையுமே நேர்மையா தான் பேசுவாரு. நான் இப்ப கேக்குறேன், அவர் கேரண்டின்றாரு, 2 கோடிக்கு வேலை வாய்ப்புக்கு கேரண்டி கொடுத்தது யாரு?
மோடியா இல்ல வேற யாராவது கொடுத்தாங்களா? சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விளையும் போது, விலை குறையும் போதெல்லாம் டீசல் விலை குறையும், பெட்ரோல் விலை குறையும், சமையல் கேஸ் விலை குறையும்னு எங்களை ஏமாத்துனது யாரு? அதுக்கு பேர் கேரண்டியா ஏமாற்றா?
இன்னைக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் இவ்வளவு பேருக்கு கொடுத்திருக்கிறோம், அதற்கு நான் கேரண்டி, என்னுடைய அடுத்த ஆட்சிக்கும் நான் கேரண்டி கொடுக்கிறேன்னு சொன்னாரு பிரதமர்.
அவர்தான். அந்த கேரண்டிய விலையில காட்ட சொல்லுங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? 2018-19 ஆண்டில் இந்த சமையல் எரிவாயு டீசல் பெட்ரோல் மூலமாக ஒன்றிய அரசு வரி மூலம் வாங்கியது 99,000 கோடி ரூபாய். இப்ப வாங்கியிருக்கிறது எவ்வளவு தெரியுமா? 3,76,000 கோடி ரூபாய். என் காசை எடுத்துட்டு என் காசுல இருந்து ஒரு 4 பேருக்கு சிலிண்டர் கொடுத்துட்டு நீங்க நாங்க 3 கோடி பேருக்கு கொடுத்துட்டோம்னு நீங்க மாறுதட்டுனா நாங்க கேட்டுக்கணுமா? ஒரே ஒண்ணுதான், நீங்க கொடுத்த கேரண்டி தானங்க. நீங்க பேசும்போது கொடுத்தீங்க, உங்க தேர்தல் அறிக்கையில எழுதி வச்சீங்க, சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைந்தால் நாங்கள் இங்கே குறைப்போம் என்றீர்கள். $136 இருந்த போது நீங்க என்ன விலை வச்சிருந்தீங்களோ அதுல ஒரு நயா பைசா கூட குறைக்கல. $60 நீங்க ரஷ்யால இருந்து வாங்கும் போது கூட அதை செய்யல. டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு 40 ரூபாயா உயரும்னு சொன்னாரு, அதுவும் அவர் கொடுத்த கேரண்டி தான். அதே போல விவசாய விளைபொருளுக்கு 1.5 மடங்கு விலை கொடுப்பேன்னு சொன்னார். எப்போ? 2014. 2019 என்ன சொன்னார்னா, 2022 விவசாயிகளுடைய வருமானம் 2 மடங்கு உயரும்னாரு. இது யார் கொடுத்த கேரண்டி? மோடி கொடுத்த கேரண்டி தானே. பதில் சொல்லட்டும் அவரு. இதுவரை கொடுத்த கேரண்டிக்கு அவர் ஒண்ணும் பண்ண மாட்டார். 60 வயதான அப்புறம் வந்து 60 வயதான
தன்னுடைய ஆட்சி மக்களை பத்தி மட்டுமே சிந்திப்பது, இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக ஊழலை பத்தி மட்டுமே சிந்திக்கக்கூடியது அப்படிங்கிற தோரணையில தான் இன்னைக்கு சொன்னாரு பிரதமர்.
ஏங்க இவர் ஊழலை பத்தி பேசலாமாங்க? இல்ல, அவரு லூட்டர்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாரு, அதனால நான் அதையே யூஸ் பண்றேன். He is the prime looter, he master looter. நான் சொல்லல, நீங்க வந்து தேர்தல் பாண்டு மூலமா நீங்க இப்படி பண்ணீங்க, குவிட் ப்ரோகோ இல்லாமல் கைமாறு இல்லாமல் இதை செஞ்சிருப்பீங்களான்னு நான் கேட்கல, உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. நீங்க தான் பதில் சொல்லணும் அதுக்கு. உங்களுக்கு இந்த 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 விலை கொடுத்து எம்எல்ஏ எம்பிக்களை விலை கொடுத்து வாங்கினதுக்கான காசெல்லாம் உங்களுக்கு எங்கே இருந்து வந்தது அப்படின்னு நீங்க தான் சொல்லணும். அதாவது லூட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் அந்நிய நிறுவனங்களிடம் பணம் வாங்கக்கூடாது அப்படி ஒரு கேஸ் வந்தது. 2014 வந்தோடனே 18ல ஒரு முறையும் 20ல ஒரு முறையும் சட்டத்தை திருத்தி 1976லிருந்து வெளிநாட்டிலிருந்து நிதி பெற்றிருந்தாலும் அது வந்து சட்டவிரோதம் இல்லைன்னு சொன்னது யாரு? Who is the looter? நான் என்ன கேட்கிறேன்னா, இது பொது நிதி என்று பொருள்படும்படி பிரதம PM CARES என்று அதை பெயர் வைத்துவிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு ஊழியர்கள், IAS officer, India முழுவதும் இருக்கக்கூடிய IPS officers, public sector employees அவ்வளவு பேர்ட்டையும் பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு கணக்கு காட்ட மாட்டேன்னு சொல்றவர் தாங்க லூட்டர். நான் என்ன கேட்கிறேன்னா, வாங்குற நீ நான் யோக்கியங்க, என் மடியில கணமே இல்லைங்க, PM கேஸ்ன்னு வாங்கிட்டேங்க, இந்தாங்க இதாங்க கணக்கு, இன்னாருக்கு எவ்வளவு கொடுத்தாரு சொல்லுங்களேன் பாப்போம். அது ஒண்ணுல கூட இல்லையே. நீங்க கூட சொன்னீங்க 3 மடங்கு கொடுத்துட்டாரு.
எதிர்கட்சிகள் அதை சட்ட போராட்டமா எங்க முன்னெடுத்தீங்க? நீங்க விமர்சனங்களும் விவாதங்கள்லையும் சொல்றீங்க.
எதை ஏங்க ஏங்க நாங்கெல்லாம் மோசங்க, நாங்கெல்லாம் லூட்டர், நீங்க வந்து யோக்கியர் தானே, கணக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்கன்னு கேக்குறேன். என்னுடைய சகோதரனும் சகோதரியும் இது வந்து PM கேஸ்னா அரசு பணம், அரசு கட்டுப்பாட்டில் இருக்க போகிறது என்று கொடுத்தவர்களுக்கு செய்த நம்பிக்கை துரோகம் இல்லையா? ஏன் நீங்க கணக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க? உங்களுக்கு என்ன பயம் இருக்கிறது? அதை நீங்க சொல்லல. நீங்க சொன்னீங்க 3 மடங்கு கொடுத்தேன்னு அவர் சொன்னாரு. நான் கேட்கிறேன், ஐயா உங்க கதையெல்லாம் அந்த பக்கம் தள்ளி வைங்க. 49 பேர் செத்து இருக்கான், என் ரோடு இல்லை, என் கம்மா உடைஞ்சு போச்சு, என்னுடைய பாலம் உடைஞ்சு போச்சு, என்னுடைய ஆடு மாடு செத்து போச்சு, கோழிகள் வெள்ளத்துல போயிருச்சு, என்னுடைய விவசாய நிலம் கிடக்கு, ஒரு ரூபா ஏதோ எல்லாரும் வந்தா வரணுமான்னு கேட்டீங்கல்ல. நான் கேட்கிறேன், உத்தரப்பிரதேசத்துல 4 நாளைக்கு முன்னால ஒரு ஆக்சிடென்ட், உடனடியா ஒவ்வொருத்தருக்கும் காம்பன்சேஷன் அறிவிச்சீங்கல்ல. உத்தரப்பிரதேசத்துல செத்தா அது உயிர், எங்க ஊர்ல செத்தா அதுக்கு வேற ஒண்ணான்னு கேட்கிறேன் நான். ஏன் அதுக்கு நீங்க காம்பன்சேஷன் அறிவிக்கல? உத்தரப்பிரதேசம் இதே இது 2019 குஜராத்ல வெள்ளம் வந்து செத்த போது அதுக்கு காம்பன்சேஷன் அறிவிப்பீங்க, அது உயிர், எங்களோட இது என்னன்னு கேட்கிறேன். உங்க இந்த ஆலிங்கனம் தான், ஆலிங்கனம் செய்வது நல்லதுதான், ஆனா திருதராஷ்டிரர் ஆலிங்கனம் அழிப்பதற்காக செய்வது. நீங்கள் உண்மையில் எங்களுக்கு நன்மை நினைச்சீங்கன்னா, ஏங்க 27ஆம் தேதி சொன்னாருங்க, ஒரு டேட் சொன்னாரு. அந்த போயிட்டு வந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, நம்ம தமிழ்நாட்டுல இருந்த எம்பிக்கள் என்னங்க கொடுக்கலன்னு போய் கேட்கும்போது அமித்ஷா என்ன சொன்னார்னா, 27ஆம் தேதி ஜனவரி 27 கொடுத்து விடுவோம்னு சொன்னார். அதுல உள்ள போயிட்டு வந்தவங்க சொன்னது என்னன்னா, பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு வந்தவங்க, not even a single minute late, it will be even little before, இதான் அவர் சொன்னது. ஒரு செகண்ட் கூட தாமதமாகாது, நாங்க கொடுத்துருவோம்னு சொன்ன பிறகு இன்னைக்கு வர எங்களை கதற விட்டுட்டு இருக்கீங்களே, ஏன் காசு அது? மோடி கேரண்டி கேரண்டின்றாரு. என்னுடைய வரிப்பணம், என்னுடைய வரிப்பணத்தை எடுத்து கொண்டு போய் வச்சுக்கிட்டு நான் துயரப்படும் போது கொடுக்காத துரோகத்தை செய்கிறவர் அவர். அவர் வந்து இங்க வாரிசு லூட்டர்,
ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் அவங்க அந்த வரி பகிர்வை கொடுக்கத்தானே செய்யறாங்க. 3 மடங்கு அதிகமா கொடுத்திருக்கிறோம், நீங்க தான் கூட்டணி கட்சி பொய் பரப்புரை பண்றீங்கன்னு சொல்றாரு.
அதைத்தான் கேட்டேன்.
அது ஃப்ராடுன்னு நான் சொல்றேன். எனக்கு 3 மடங்கு கொடுத்தா நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு 8 மடங்கு கொடுத்தீங்களா? எங்க இருந்து அந்த பைசா எல்லாம் வந்தது? நீங்க சொல்லுங்க. எனக்கு 3 மடங்கு கொடுத்துட்டீங்க தமிழ்நாட்டுக்கு, பிடிக்காத மாநிலத்துக்கே நீங்க 3 மடங்கு கொடுத்தீங்கல்ல. இப்படி 3 மடங்கு 3 மடங்கா கொடுத்தீங்கன்னா எங்க இருந்து உங்களுக்கு பணம் வந்தது நீங்க சொல்லுங்க. இதை நீங்க கரெக்டா நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க மத்தெல்லாம் விடுங்க. நான் உனக்கு பவுடர் போட்டேன், பூ வச்சேன், பொட்டு வச்சேன், நீ சின்ன பிள்ளையா இருக்கையில. நான் இன்னைக்கு பசியால சாகுறேன், என்னுடைய உயிர்கள் இறந்து போயிருக்கு, தமிழ்நாடே கெஞ்சுது, எல்லாரும் சேர்ந்து போய் கேட்டிருக்கோம். ஒரு வார்த்தை, ஒத்த வார்த்தை பேசியதற்கு உங்களுக்கு தைரியம் இருந்ததா? உரிமை இருந்ததா? அது ஒரு பாசம் இருந்ததா? இவங்க கூட அவர் கூட சொன்னாரு, திரு GK Nagaraj இங்க சொல்லும்போது நிதியமைச்சர் வந்தாங்க, அவங்க வந்து என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, உண்டியல்ல காசு போடாத அதுதான் சொன்னாங்க. வேற அந்த மக்களை எங்கேயாவது பார்த்து ஆறுதல் சொன்னாங்களாங்க. எவ்வளவு பெரிய அட்டூழியம் இது நடந்து கொண்டு இருக்கிறது. இவ்வளையும் வச்சுக்கிட்டு நேரா வந்து நான் உங்களுக்கு தான் நல்லது செய்ய போறேன்னு அவர் சொல்றதும் நாங்க கேட்டுட்டு போவோம்னு நினைக்கிறதுக்கு,
தமிழுக்காக நிறைய செஞ்சிருக்கிறேன், தமிழ் சங்கமம் நடத்தி இருக்கிறோம், தமிழ் மீது அதிக பற்று இருக்கு, தமிழ் தான் மிக என்னை கவர்ந்த மொழி, இவ்வளவு தமிழ் குறித்து பேசினார் இன்னைக்கு பிரதமர்.
அதாவது அதான் நான் சொல்றதா உங்களுக்கு வந்து ஒன்னா நீங்க தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அந்த படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் பெருமாள் கோயிலை இடிக்கணும்னு திட்டம் போட்ட உடனேயே ராமாயணம் படிக்கிற ஆட்கள். எனவே தமிழ்நாட்டை நீங்க இடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா தமிழ் மொழி மீது இவர்களுக்கு காதல் வந்துடும். இவருக்கு நிறைய பேர் மேல காதல் வந்திருக்கு. அதாவது நாடாளுமன்றத்தை அவர் முத்தமிட்டதை இதுவரை யாராவது பார்த்திருக்கீங்களா? அந்த படிகளை முத்தமிட்டார். 142 எம்பிக்கள் சஸ்பெண்ட் பண்ணது இதுதான் முதல் முறை. துணை நாடாளுமன்றத்துல துணை சபாநாயகர் இல்லாம நடத்துனது இதுதான் முதல் முறை. அதாவது இந்த செலக்ட் கமிட்டி, ஸ்டாண்டிங் கமிட்டி எல்லாம் மதிக்காம இருந்தது இதுதான் முதல் முறை. நீங்க ஒரு 44 சட்டங்களை 4 சட்டங்களா மாற்றும் போது விவாதமே இல்லாம மாத்தினது இதுதான் முதல் முறை. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விவசாயிகளும் தூக்கி குப்பையில போட்டாங்கல்ல ஒரு வேளாண் சட்டம். அதை ஐயா இதை பண்ணாதேன்னு சொல்லும் போது அதை கேட்காம அதை பண்ணி வாங்கினதுதான் இவர். எனவே இவர் முத்தமிட்டார், இவர் பாசம் காட்டினார், இவர் ஆலிங்கனம் செய்தார். அது திருதராஷ்டிர ஆலிங்கனம். அது உங்கள் மீதான அன்பால் அல்ல, உங்களை அழிப்பதற்கான வழிமுறை.
இது வந்து உங்களுடைய தியரியோ? இது உங்களுடைய தியரியோ இந்த கம்பாரிசன்?
ஏன் தியரி எல்லாம் இல்ல, நான் அவரை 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 தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு தெரியும். அவரை தொடர்ச்சியா ஃபாலோ, ஏங்க நீங்க சொல்லுங்க, இவர் வந்தோன்னு சொன்னாரு கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்.
இந்த காலத்துல நீங்க கூட்டாட்சி தத்துவத்தை வலுப்படுத்துவதற்கு அவர் செய்த ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க. ஏங்க ஏற்கனவே கூட்டாட்சியில இப்படி இருந்தது, இப்போ நாங்க இப்படி ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க. சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் என்ன, நீங்க சொல்லுங்களேன், 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தாரா?
பேசலாம் சார்,
1.5 மடங்கு விலை கொடுத்துட்டாரா விவசாய விளைபொருளுக்கு?
பேசலாம்,
வருமானம் 2.5 மடங்கு ஆயிருச்சா? பெட்ரோல் கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சா பெட்ரோல் டீசல் விலை குறையுதா? அப்புறம் இதுக்கு பேர் என்னது? இதையெல்லாம் இவர் தான் சொன்னாரு. சும்மாவாவது இருந்திருக்கலாம். நான் வந்தால் கச்சா எண்ணெய் விலை குறைந்தால் உடனே குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு அதை பண்ணார். எனவே இவர் ஏதாவது ஒன்றை சொன்னால் அதற்கு நேர் எதிராகத்தான் செய்வார் என்பது அவருடைய வழக்கமான நடைமுறையிலிருந்து பார்த்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை.
பேசுவோம்.